கமல், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ அந்த படத்துக்கு என்ன பேர் வைக்கலாம்?
பேருன்னொன்னே எனக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா? நாகேஷ் ஒரு படத்தில் நாய் வளர்த்துட்டு நாய்க்கு பேர் வச்சியே சோறு வச்சியான்னு கேட்பார். அதுதான் எனக்கு ஞாபகம் வருது.
ரொம்ப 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 நல்ல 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 காமெடி. ஆனால் அந்த படத்துக்கு என்ன பேர் வைக்கலாம்?
அதான் பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. தளபதி படத்தை நீங்கள் என் காதில் சொல்லும்போது எனக்கு கணபதின்னு கேட்டுருச்சு. அது உங்களுக்கு ஞாபகம்?
பேரு
அதான் இந்த பேர் வைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயங்க.
தெரியுமா?
நான் சண்டையர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ சண்டையர்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனையாகி விருமாண்டி அப்படின்னு வச்சேன். நான் வந்து பராசக்தி அப்படின்னு கூட வச்சிடலான்னு நினச்சேங்க. அது சிவாஜி கோச்சுக்குவார், முரட்டு காளை அப்படின்னு வைக்கலாம்னு நினச்சேன். நீங்கள் கோச்சுக்குவீங்க.
ஐயோ கமல், இப்போ நான் கோமா தான் இருக்கேன்.
கோபமாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா சிவாஜி ஐயாக்கெலாம் எவ்வளோ கோபம் வரும் தெரியுங்களா? அவர் எவ்வளோ கோவம் வந்தால் அப்படியே காட்டு தீ போல் பரவும்.
ஏ கமல், என்ன கொலகாரனா மாத்துறதுல அப்படி உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
கொலகாரன்னு சொல்லும்போது சிவப்பு ரோஜாக்கள்ல நான் கொலகாரன் நினைக்கும் போது எத்தனை கொலை செஞ்சேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ரஜினி? படத்திற்கு கண்டிப்பாக பெயர் வைக்க வேண்டும், அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு குழந்தை பிறந்த உடனே பேர் வச்சுருவீங்களா? தேடுவீங்கல்ல? என்னய்யா அது ரொம்ப சீரியஸாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, ஸ்வைப் பண்ணிட்டு போங்கயா.